வணக்கம். நான் திரு எஸ்சிசி அந்தோணி பிள்ளை, ஒரு ட்ரேட் யூனியன் லீடருடைய குடும்பத்திலிருந்து அஹ், பேசுறேன். அவருடைய மருமகளாவேன். என் கணவர் வந்து திரு நளின் ரஞ்சன் அவர்கள். இந்த ஏரியால அண்ணா நகர், ஷெனாய் நகர்ல இருக்கிற ஏரியாக்கள் ஃபுல்லாவே இருபது வருட காலமாக நாங்கள் வந்து ஸ்ட்ரே டாக்ஸை வந்து நாங்கள் பராமரிச்சுட்டு இருக்கோம். யாருக்கும் தெரியாம, விளம்பரம் இல்லாமல். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கெல்லாம் உங்களுக்கு நாங்கள் அரிசி கொடுக்கட்டுமான்னு. ஆனா நாங்கள் எதையுமே கே வந்து நாங்கள் வாங்குவது கிடையாது. ஆஹ் அதுங்களுக்கு வந்து உண்டான வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்றேன் எல்லா டாக்ஸுக்கும். இப்ப கூட ஒரு நாய் வந்து உடம்பு சரியாம இருக்கு, இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறோம். ஆஹ் தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான வந்து ஜீவன்களுக்கு நாங்க வந்து என்னுடைய கேட் வந்து எப்பவுமே திறந்தே இருக்கும். ஏன்னா மிருக ஜீவன்களுக்கு எப்போதும் நாங்க வந்து உணவு கொடுப்பதுனால அந்த கேட்டை மூடாதீங்க மூடாதீங்கன்னு எப்பொழுதுமே சொல்லிட்டு இருப்பேன் நான். ஏன்னா மாடு வரும், ஒரு மாடு இல்ல, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு மாடுகளுக்கு நாங்க வந்து உணவளிக்கிறோம். ஆஹ் எதுவுமே எங்க ஒரு மா ஒரு நாய் அப்படி போனா கூட இந்த வீட்டுல நாய் வாசனை ஆகி வரும். இதனால வந்து நிறைய வெறுப்புகளை நாங்க சம்பாரிச்சிருந்தோம். அதுதான் நாங்க சம்பாரிச்சது. இருந்தாலும் எங்கள் குடும்பத்துல எங்க மாமியார் வந்து தொண்ணூத்தொன்பது வயது வரையிலும் வாழ்ந்தாங்க. எல்லா நாய்களுக்கும் உணவளிச்சாங்க. அதே தான் இப்ப நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடம் ஆகி போச்சு. இருபத்தஞ்சு வருஷமாக நான் அந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். நான் நிறைய
மறக்க முடியாத அனுபவங்கள் நிறைய இருக்கும் உங்க வாழ்க்கையில.
ஆமா.
எந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்கும்?
ஆஹ் நிறைய அனுபவங்கள். அஹ் இந்த மாதிரியான நாய்களை வந்து நாங்க வச்சதுனால, பராமரிப்பதனால நிறைய அனுபவங்கள். போன மாதம் வந்து ஒரு நாய் வந்து பக்கத்து தெருவில் வந்து தலையை வந்து அப்படியே பிளந்து இருந்தது. அந்த நாயை வந்து நாங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கு அவ்வளவு பாடுபட்டோம். நைட் பத்து மணி வரலும் எங்களால தூக்க முடியல, வைக்க முடியல. அப்புறம் பதினோரு மணிக்கு நான் வெட்டினரி ஓடினேன். ஆனா வந்து வெட்டினரியை வந்து நாங்க வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாது. நல்ல முறையில, சிறப்பான முறையில வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அந்த நவீனப்படுத்தணும் தான் நான் கேட்கிறேன். இன்னும் நவீனப்படுத்தணும். ஏன்னா அதுங்க எங்க போவோங்க, எங்க போவோம்? அந்த நாய்கள் எங்க போவோம்? ஆஹ் அதுங்க அடிபடும் போதும் அதுங்களுக்கு மருந்து கொடுக்கணும். அதுங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தா மருந்து கொடுக்கணும். இதுங்கெல்லாம் எங்க போவோம்? ரெண்டாவது வந்து எல்லா இடத்துலயும் அன்னைக்கு நான் கமிஷனர் ஆபீஸ் போயிருந்தேன். அப்ப நான் கேட்டேன், ஏங்க இங்க ஒரு நாய் இருக்குமே படுத்துக்கிட்டு, அது எங்கன்னு கேட்டேன். இல்லம்மா, அதை இப்ப வைக்க கூடாதுன்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாங்க அந்த நாயை. அந்த மாதிரி மனசு வந்து வேதனையா இருக்கு. அந்த நாய்களை எங்க போவாங்க? எல்லாரும் அடிச்சு துரத்துனா எங்க போவோம்? அட்லீஸ்ட் ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஹோமை உண்டு பண்ணி இந்த இடத்துல வந்து அபேண்டன் டாக்ஸ் எல்லாம் வந்து அஹ், இந்த இடத்துல ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாம் இங்க இருக்கணும்னு சொல்லி க- வந்து ஒரு இடத்த கொடுத்தாவது நல்லா இருந்திருக்கும். அதுவும் கிடையாது. எங்கதான் போவோம் அந்த நாய்கள் எல்லாம்? எப்பொழுது பார்த்தாலும் பேப்பர்ல நாய் வந்து கடிச்சிருச்சு, நாயை வந்து விரட்டி அடிக்கணும், நாயை சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து தவறான த- நாய் வந்து நல்லது செய்யறத வந்து யாருமே சொல்வதே கிடையாது. ஒரு வீட்டை பாதுகாப்பதுங்க நாய் தான்.
ஒரு வாட்ச்மேன் வச்சா அதனுடைய செலவு எவ்வளவு ஆகுது? இருபதாயிரம் ரூபாய் மாசம். அதை ஏன் அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதா? அந்த நன்றியுள்ள நாய்களை எல்லா நாயுமே கடிக்காதுங்க. எல்லா நாயும் கடிப்பதன் கடிக்கின்ற நாயை வைக்க வேண்டாம். நான் இல்ல தப்பு சொல்லல. ஒரு நாய் கடிச்சா அதை நம்ம வைக்க கூடாது. ஆனா எல்லா நாயும் கடிக்காது. எல்லா நாயும் வந்து ஒரு ஆதரவு கிடைக்காதா, ஒரு இடத்துல வந்து நமக்கு சாப்பாடு கிடைக்காதான்னு பின்னாடியே வராங்க. அதனாலங்க எனக்கு வந்து முன்ன விட, அதாவது ஒரு ஒரு அஞ்சு வருஷ வருடங்களுக்கு முன்னாடியோ இப்போ பார்க்கும்போது நிறைய பேர் இந்த விழிப்புணர்ச்சி, நிறைய பேர் வந்து உணவளிக்கிறாங்க எங்களை போல. நான் தான் உணவளிக்கிறேன்னு பார்த்தானா என்ன போல வந்து பல பேர் ஷெனாய் நகர்லயும் அண்ணா நகர்லயும் உணவளிச்சுட்டு இருக்காங்க. ஆமா,
மனிதனுக்கு மூணு வேளை பசி எடுக்கிற மாதிரி உயிரினங்களுக்கும் பசி எடுக்குமா?
நிச்சயமாங்க பசி வந்து எடுக்கும். அதுங்களுக்கு சொல்ல முடியாது, அது நம்ம தான் பார்த்து அதுங்களுக்கு கொடுக்கணும். அஹ் காலையில ஆனா நம்ம வந்து பிஸ்கட் போடுவோம், பால் கொடுப்போம்னு எதிர்பார்க்குதுங்க. அதெல்லாம் நம்ம வந்து கொடுப்பதே கிடையாது. அது கூட இல்லைன்னா கூட ஒரு ஒரு வேளையாவது சாப்பாடு கொடுக்கணும். நாங்க வந்து அந்த ஒரு வேளை சாப்பாடு அது மாதிரி நாங்க அதுங்களுக்கு வயிறு நிறைய கொடுக்குறோம்னு சொல்லி நாங்க வச்சிருக்கோங்க. அதே போல நாய்களுக்கு சாப்பாடு கொடுக்கும் போது பின்னாடி போய் நாங்க எப்போதும் பார்ப்போம், அந்த வேலை செய்யறவங்க ஒழுங்கா போடுறாங்க. சில பேர் போடுறது கிடையாது. ஆஹ் போடுறாங்களான்னு கூட இருந்து பார்ப்போம். உண்மையா சேவை மனப்பான்மை உள்ளவனை மட்டும்தான் நான் அந்த வேலையில எடுக்கிறதுங்க. இல்லைன்னா மத்தவங்க யாருமே செய்ய முடியாது. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட், வெட்டினரி இவங்க எல்லாம் உதவி செய்தா இந்த நாய்களுடைய பிரச்சனைகளும் அதுங்களுடைய உடல் நலங்கள் வந்து திடீர்னு உடல்நல குறைவா வந்து செத்து போயிடுது ரோட்ல. எத்தனையோ நாய்களுங்க பல பிரச்சனைய. ஒரு நாள் ஒரு குட்டிங்க என்னால தாங்கவே முடியல. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த குட்டி போட்டிருந்தது இங்கதான் இந்த போலீஸ் பூத்தாண்ட. அவ்வளவு அழகான குட்டிங்க. காலையில எழுந்தா அந்த ஜிம்முக்கு வரவன் எதிரில வந்து ஜிம்முக்கு வர ஆளு யாரோ ஒருத்தர் கார்ல மூணு குட்டி அட்டே ஸ்டேச்சு சாவடிச்சுட்டாங்க. எனக்கு அதை அதெல்லாம் தாங்கவே முடியல. அதுல இருந்து தான் ஒரு குட்டியை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு நாங்க அதை பராமரிச்சு அது கால் உடைஞ்சு போய் இன்னைக்கு நல்லா இருக்குது. அது மாதிரிங்க நிறைய என்கிட்ட வர்றதெல்லாம் கண்ணு தெரியாத நாய், கால் இல்லாத நாய். எங்க வீட்டு எதிரில் கூட ஒருத்தர் வந்து ஹிந்துல ஒர்க் பண்றாரு, மிஸ்டர் பழனி. அவர் கால் இல்லாத நாயை அடாப்ட் பண்றாரு. இந்த மாதிரி அடாப்ஷன்ஸ் நல்ல இதயங்கள் இருக்காங்க சார், இல்லைன்னு சொல்லல. நல்ல இதயங்கள் நிறைய பேர் இருக்காங்க.
நாயோட சவுண்டு கேட்டாலும் சரி, அதனுடைய வாசனை பார்த்தாலும் சில பேர் பிடிக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்?
நிச்சயமா சார், நாயோடைய வாசனை பார்த்தா பிடிக்காது, நாய் சவுண்டு பார்த்தா. ஆனா நாய்க்கு வந்து அதனுடைய எஜமானி வந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வர காரை கூட நாய் வந்து சவுண்டை வந்து கரெக்டா இது பண்ணும். அந்த நாய் வந்து அடிச்சு உதைச்சா கூட திரும்பி எதனா சாப்பாடு கிடைக்காதான்னு பின்னாடி வரும். இந்த நாயை அடிச்சு உதைப்பதனாலும் நாயோடைய சவுண்டும் அதனுடைய வாசனை வந்து பிடிக்காதுன்றதுனால வந்து சார் இன்னைக்கு வந்து நாளைக்கு என்ன நோய் வரும்னு நமக்கே தெரியாது சார். இன்னைக்கு நல்லா இருக்கா, நாளைக்கு ஏதோ ஒரு நோய் வந்து நம்ம இறந்து போறோம். இருக்கிற வரையில் பசி உள்ளவங்களுக்கு உணவளிப்பது மனிதனுக்கு மட்டுமல்ல, மிருகங்களுக்கு கூட தான். அதனால
புண்ணியன்றது மனுஷனுக்கு போட்டா உண்டா இல்ல ஜீவராசிக்கு போட்டா உண்டா?
புண்ணியமா சார்? புண்ணியம். மனிதன் வந்து எங்க போனாலும் சாப்பாடு சார், காசு கொடுத்தா சாப்பிடுவாரு, அது வேற விஷயம். ஆனா அந்த வழி தெரியாம இன்னைக்கு யாராவது சாப்பாடு போட்டாதான் அதுக்கு சாப்பாடு. அந்த புண்ணியம் நிச்சயம் இருக்கு சார். நான் அதை சொல்றேன். நாளைக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த புண்ணியம் பேசும், நம்ம பிள்ளைகளுக்கு பேசும், நமக்கு பேசும். அதனால நாய்களை மட்டும் நம்ம அடிக்கக்கூடாது. பூனைகள் சார், பூனைகள் வந்து அதுங்க பசியில இருக்குது, எத்தனையோ பூனைகள், அதுங்கெல்லாம் கூட நம்ம வந்து ஆதரிக்கிறோம். அதனால மிருக ஜீவன்களை ஆதரிப்பது மிக மிக புண்ணியம் சார்.
ஏன்னா இப்போ நம்ம பத்து கோயிலுக்கு போற புண்ணியங்கள் வந்து இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு பண்ணும்போது கிடைக்கலாம் எப்படிமா?
ஆமா சார், கோயிலுக்கு போய் கோயில் உண்டியில போடுறீங்க, நான் அதை வந்து அது இந்த ஜீவராசிகளுக்கு சாப்பாடு கொடுத்து ஜீவ ஜீவராசிகளுக்கு வந்து ஏதோ ஒரு நல்லது பண்ணி அதுங்களுக்கு என்ன நான் உண்டானது பண்ணா ரொம்ப மிகவும் நல்லா இருக்கும். இதுல நான் வந்து அவரு டாட்டாவை மிகவும் வந்து ரட்டன் டாட்டாவை ரொம்ப பாராட்டுறேன் சார். அவர் வந்து இந்த மாதிரியான நாய்களுக்கு உண்டான எவ்வளவு சேவைகள் இன்னைக்கு நல்லா இருக்காரு சார். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்காருன்னா அவர் வந்து இந்த மாதிரி மிருக ஜீவன்களுக்கு செய்த நல்லது காரியங்கள் தான் இன்னைக்கு. அதனால வந்து இதெல்லாமே நான் பாராட்டக்கூடாது. அதே போல அம்பானி வீட்டுல கூட சொல்றாங்க இந்த மாதிரி திருமணம் நடந்தது இப்படி செலவு பண்ணாம. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் சார், அந்த அம்பானியோடைய பையன் திருமணம் நடந்த பையன் வந்து இன்னைக்கு நிறைய மிருகங்களை வந்து ஆதரிச்சு ஒரு பெரிய ஹோமே வச்சிருக்காராம். அதனால இந்த ப இந்த சாபங்கள் எல்லாம் அதுல வந்து கழிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன் சார்.
இத்தனை ஆண்டுகள்ல நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, நிறைய பேர் பாராட்டுறது உண்டா இல்ல கொச்சைப்படுத்துறது உண்டா?
ஆமா, நிறைய பிரச்சனைகளை நாங்க சந்திச்சிருக்கோம் சார், நிறைய பிரச்சனைகள். அதாவது ரோட்ல நின்று வந்து என்னுடைய ஆட்கள் எல்லாம் வந்து சம்பவ சண்டை போட்டதெல்லாம் உண்டு. நிறைய நிறைய பிரச்சனை சந்திச்சிருக்கேன். ஆனா இப்ப கடந்த காலமாவே நிறைய பேர் கொஞ்சம் பாராட்டுறாங்க. எங்க வீட்டுக்காரோடைய ஒரே ஒரு இதை வந்து சார், இந்த நாய்களை வந்து அவருடைய செலவு, அவருடைய வாடகை, அவர் வர வருமானங்கள் எல்லாமே இந்த நாய்களுக்காக தான் செலவு பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து இங்க இருக்கிற ரெண்டு மூணு டாக்டர்ஸும் வந்து அவரோட கை கோத்து பண்றாங்க, ஸ்டெர்லைஸ் பண்றோம், எல்லாமே பண்றோம் சார். அதனால நிறைய டாக்டர்ஸ் எங்களுக்கு வந்து தொடர்புல இருக்கிறாங்க. மீன்
நீங்க யாரையாவது போய் கூப்பிட்டு பாராட்டுறது உண்டா? இந்த மாதிரி யாராவது உங்களை மாதிரி பண்றவங்க உண்டா?
நிறைய பேரை பாராட்டியிருக்கேன் சார். இங்க ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் வந்து அவர் வேலையை முடிச்சுட்டு வந்து நாயை தேடுவாரு, எங்க இருக்குது அந்த தெருநாய்கள்லாம். அவரெல்லாம் நான் ரொம்ப பாராட்டுவேன். ஏன்னா இது மனிதர்களுக்கு டாக்டரா இருந்து ஆனா மிருகங்களுக்காக வந்து இவ்வளவு செய்யறாருன்றது பாராட்டுவேன். இங்க ஒரு லேடி இருக்காங்க சார், சென்னாய் நகர்ல, ஒரு பூனையை வந்து தூக்கிட்டு வாக்கிங் போவாங்க ஒரு பையில. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். ஆனா இதே வேலையா வந்து இல்லை, பட் இது இவங்களுக்கு வந்து டைம் ஏதோ ஒண்ணு அதுங்களுக்காக நாம வந்து இப்ப நாங்களும் வந்து பிஸியா இருக்கிறோம். ஆனாலும் அந்த நாய்க்கு டைம் போட்டீங்களா, சாப்பாடு போச்சா, நாய்க்கு போச்சா, இங்க இது சாப்பிட்டுச்சா, அவன் சாப்பிட்டானா, அவன் டிக்கி சாப்பிட்டானா, இல்ல டைனி சாப்பிட்டானா, இல்ல பிளாக்கி சாப்பிட்டானா, இல்ல ஒயிட்டி சாப்பிட்டாளா, இதெல்லாமே நாங்க கேட்கிறோம் சார். ஏன்னா வந்து
பேரு பேர் வைக்கிறதா யாருமா?
நாங்க தான் சார் பேர் வைக்கிறோம், ஏதோ ஒண்ணு ஒரு ஒரு பேரை வைக்கிறோம். ஆனா அந்த பேரை வந்து ரெண்டே நாள்ல தான் கத்துக்குதுங்க.
உங்க பேரு?
இன்னைக்கு பிரௌனியனா நாளைக்கு பிரௌனின்னு கூப்பிட்டா வருவாங்க.
கண்ணு கண்ணு தெரியாம நாய்ங்களாம் நாங்கள் வச்சு வளர்த்துட்டு இருக்கோம் சார். ஆனா அதோடைய ஸ்மெல்லில் தான் நம்மளை வந்து கண்டுபிடிக்குது.
என்ன சாப்பாடு கொடுப்பீங்க பொதுவா?
நாங்க இந்த கோழி காலும் தலையும் வந்து வாங்குறோம் சார்.
ஆ
காலையில வாங்கிட்டு வந்து வச்சிருவோம். மூணு மணிக்கு வேலை செய்யறவங்க வந்து அதுங்களுக்காக குக் பண்ணி கொண்டு வந்து சாப்பாடோட ரைஸோட ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ ரைஸ் செய்யறோம் சார்.
ஆ ஆ
பத்து கிலோ ரைஸை வந்து குக்கர்ல நல்லா ரெண்டு குக்கர் மூணு குக்கர் வேக வச்சு எடுத்து அதை நாங்கள் கொண்டு போய் நாய்களுக்கு கொடுக்குறோம். எங்கள் வீட்டாண்ட சரௌண்டிங்ல இருக்கிற எல்லா நாய்களுக்கும் பேக் பண்ணியே கொடுத்துட்றோம். பேக்கெட்ஸே வந்து நிறையா போகுது எங்களுக்கு. அது இல்லாமல் பக்கெட்லேயும் கொண்டு போய் நான் கொடுக்குறோம் சார்.
இல்ல, இப்போ ஒரு நாய்க்கு பசி ஆறிச்சுன்றது எப்படி தெரியும்?
பசி ஆறுதுன்றது சொல்ல முடியாது சார். அதுங்களுக்கு தேவையான அளவுக்கு குவான்டிட்டியை வைப்போம். அதுங்களுக்கு ஒரு ரெண்டு காலு தலை அதை பிசைஞ்சு போட்டு கொடுப்போம். அதுதான் ஆரோக்கியமா சாப்பிடுறது. அது இல்லாம பெடிகிரிஸும் கொடுக்குறாங்க சார். நிறைய பேர் பெடிகிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நிறைய வந்து இருக்கப்பட்டவர்கள் எல்லாம் பெடிகிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பெடிகிரியோடைய விலை வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது சார், பெரிய மூட்டை. அதை கொண்டு வந்து காலையில கொடுக்குறாங்க. ஒரு பூ வைக்கிறவர் சார், பூ பூ வித்துட்டு இருக்காரு நம்ம ஏரியால. அவர் தினம் வந்து நாய்களுக்கு வந்து பிஸ்கட் போடுறாரு. அந்த நாய் அவரு விற்கிற அந்த காசு வந்து கிட்டத்தட்ட அறுநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் பிஸ்கட்டுக்கே செலவு பண்றாரு நாள் முழுக்க.
இப்படியே சில மனிதர்கள் இருக்காங்க, இப்படியே சில பேர் இருக்காங்க.
என்ன சார்? ஐயோ ரொம்ப நல்லவங்கலாம். நான் பாக்குற ஒன்னே ஒண்ணுதான் சார், மிடில் கிளாஸோ அது லோயர் மிடில் கிளாஸ் தான் இந்த மாதிரி உண்மையான சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. Higher middle class, upper middle class இதை வந்து செய்யறது வந்து ரொம்ப குறைவு நான் பார்த்துருக்கேன்.
சில பேர் வந்து சாப்பாட்டுல பாய்சன் கலந்து கொடுத்துறாங்க.
ஐயோ சார், அதெல்லாம் கொடுமை சார். அதெல்லாம் கொடுமையெல்லாம் கொடுமை. நாங்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப வன்மையா நாங்க கண்டிக்கிறோம் சார், வன்மையா கண்டிக்கிறோம்.
மனிதனை கொல்றது மட்டும்தான் பாவமா?
இவெல்லாம் சார் மிருகங்களை கொல்றது தான் சார் பெரிய பாவமே. மனிதன் வந்து கொல்றான், கொண்டு ஒரே இதுல வந்து கட் பண்ணி போடுறான். இதை அடிச்சு போட்டு அதுங்க துடிச்சு சாவுது பாருங்க. இதெல்லாம் நிறைய பேர் இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க சார், இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அதை பார்த்துருக்கோம்.
ரோட்ல ஒரு நாய் அடிபட்டா எல்லாருமே போயிட்டே இருக்கிறாங்க.
ஆமா சார்,
மனுஷன் அந்த மாதிரி யாரும் போறது இல்லை. இறங்கி வந்துடுறாங்க.
மனுஷனை கூட இப்ப பாக்குறது இல்லையா சார்? எங்க சார் மனுஷனை பாக்குறாங்க? எங்க நம்ம மேல கேஸ் வந்துருதுன்னு போயிடுறாங்க. மனுஷனை கூட யாரும் யார் பாக்குறா சார்? அந்த மனிதன்
இந்த மாதிரி நாயை அடிக்கிறவங்க, உயிரினங்களை கொல்றவங்களுக்கு கேஸ் பண்ணாங்க.
சார் ரொம்ப ரொம்ப கடுமையான கேஸ். இமீடியட்டா அரெஸ்ட் பண்ண சொல்லி சொல்றாங்க. எஸ்பிசியை இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணுன்னு கேக்குறான். ஆஹ் அதனால வந்து ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் நாய் அடிச்சான்னா அவங்கள we arrest them, அந்த மாதிரி நாங்க அரெஸ்ட் பண்றோம். அதே போல நாங்க கவர்மெண்ட்டையும் கேட்கிறோம். அடிக்கடி வந்து நாங்களும் வந்து வெட்டினரியில இப்ப கூட வந்து ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் இப்படி சிக்கானா இது இவங்களுக்கு வந்து அந்த வேன் ரெடியா இருக்கு, வண்டி ரெடியா இருக்கு. இந்த மாதிரி நாங்க எப்பவுமே யார் ஃபோன் பண்ணி கேட்டாலும் நாங்க கொடுக்கறது சார். அதை நாங்க எப்பவுமே கொடுப்போம் இந்த மாதிரி எல்லாம்.
ஒன் ஜீரோ எயிட் கவர்மெண்ட்ல இருக்கிற மாதிரி அனிமல்ஸுக்கு உண்டா?
எப்படி சார்? எப்படி?
ஒன் ஜீரோ எயிட்ன்றது மனுஷனுக்கு ஏதாவது ஆச்சா?
ஆமா, இருக்கு இருக்கு சார், இருக்கு இருக்கு. அதை யாருமே யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. இருக்கு, அந்த மாதிரி ஒரு வண்டி இருக்கு. நான் அன்னைக்கு வந்துட்டே இருந்தேன் அம்ஜிக்கரையில ரெண்டு மாடை வந்து ஏத்தனாங்க, கால் உடஞ்சி போச்சு அந்த மாடு. அந்த மாடை வந்து ஏத்திட்டு இருந்தாங்க அந்த வண்டியில. உடனே நான் இறங்கி போய் எங்க நாய்களுக்கும் எல்லாத்துக்கும் இருக்குமா, நீங்க உடனே கூப்பிடுங்கன்னு. அதுக்கப்புறமா நாங்க அந்த வண்டியை நாங்க கூப்பிட்டோம். அவங்களும் ரெடியா பதில் சொல்றாங்க. ஆஹ் கொஞ்சம் சிரமமா இருக்குது கூப்பிடுறது, ஆனா கொண்டு போயிடுறோம் எப்படியோ. ஆஹ் இன்னொன்னு சார், வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வெளியே போய் நில்லுங்களேன், இந்த லோயர் மிடில் கிளாஸ் தான் சார், லோயர் லோயர் பீப்புள் தான். ஆட்டோல வச்சு அந்த நாய்களை கொண்டு வந்து ஒரு ஆட்டோ வீட்டுல வச்சிருக்க ஆட்டோ. ஒரு நாள் ஒரு நாய் ஒரு குட்டி நாய் போட்டுச்சு சார். எங்க டாக்டர் தினம் அதை வந்து கொஞ்சிட்டே இருப்பா. திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் ஆட்டோல வந்து அந்த ஆட்டோல தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த ஆட்டோக்காரு ஆட்டோக்கார் ஃபேமிலியா. ஒரே அழுக எங்க வீட்டுல, அந்த நாய் வேணும்னு. இவ்வளவு நாய் இருக்கே மண்ணு இருந்தாலும் அந்த நாய் வேணும். ஆனா ஒரு ஆட்டோ வேலை செஞ்சு சம்பாதிக்கிறவர் வந்து அந்த நாயை வளர்க்கணும்னு கூப்பிட்டு போறாங்க பாருங்க. அதனால வெட்டினரி ஹாஸ்பிட்டல் நின்று நீங்க அந்த கேமரா வச்சு பாருங்க, எல்லாமே வந்து லோக்கல் லோயர் மிடில் அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் தான் அந்த நாயை வளர்க்கக்கூடியவங்க. என் ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே அனிமல் லவர்ஸ் சார். அவன் அனிமல் லவரா இல்லாதவங்க கூட இங்க இருந்தாதான் சம்பளம் உனக்கு. அந்த அளவுக்கு தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு லேடி தூக்கிட்டு போயிருக்கு ஒரு நாயை இங்க பக்கத்துல கிளினிக். அதனால சார், காட்ஸ் வந்து எப்பவுமே கடவுள் வந்து நம்மளை வந்து படைச்சது இந்த மாதிரி உயிரினங்களுக்கு செய்த. மனிதன் எப்படி வேணாலும் வாழ்ந்துக்குவான் சார்.
இல்ல இப்போ நல்ல தூக்கம் வருங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு போகும்போது.
அவங்களுக்கு வேணாம் சார். ஆமா சார், நிறைய வந்து நான் எனக்கு தூக்கம்ன்றது சார் எவ்ரி டைம் நான் வந்து நான் டாக்ஸை வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். நைட்ல கூட ஏதாவது ஒரு சவுண்ட் வந்தா கூட ஏதோ அடிப்படுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு எங்க சேவைகளை நானும் எங்க கணவரும் நல்லபடியா செய்யறேன் சார். எங்க கணவர் வந்து திரு எஸ் சி அந்தோணி பிள்ளை வந்து ரெண்டு முறை எக்ஸ்எம்பியா இருந்தார் அவருடைய பிள்ளை. இருந்தாலும் வந்து அவ்வளவு சிம்பிளிசிட்டியோட அந்த நாய்களுக்கோ பூனைகளுக்கோ மிருகங்களுக்கோ இன்னமும் சார் தன்னுக்காக வந்து தன்னுக்காக தன்னை அர்ப்பணிச்சவர் அவரு தான் எங்களை விட. அதை தான் நான் சொல்ல முடியும்.
இப்போ மனிதனுக்கு இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரி அனிமல்ஸுக்கு உண்டா எப்படி?
கிடையாது சார். அதை தான் பண்ணணும் பண்ணணும் நாங்களும் கேட்டிருக்கோம். இது ஒரு நல்ல கேள்வி. மனிதனுக்கு இன்சூர் பண்ணி மனிதர்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரி இதுங்களுக்கும் வந்து நம்ம பண்ணாதான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அதை வந்து ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் நவீனப்படுத்தணும்னு கேட்கிறோம் சார் நாங்க. இதுங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வந்து நவீனப்படுத்தணும். இதுக்கு உண்டான வந்து கேர் இன்னும் கொஞ்சம் டாக்டர்ஸ் நிறைய பேர் வரணும் சார். நைட்ல போனா வெறும் சின்ன பிள்ளைங்க தான் இருக்காங்க. அவங்க நான் குறை சொல்லலை, ஏன்னா நானே போயிருக்கிறேன். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நவீனப்படுத்தணும்னு நினைக்கிறேன் sir. Veterinary hospital must be modernised. அப்படி இருந்தாதான் இந்த நாய்களுக்கெல்லாம் நம்ம இது பண்ண முடியும் சார்.
கால்நடை துறைன்னு இருக்கா எப்படிமா?
இருக்கு சார், இருக்கு.
அது ஒன்லி இதுக்கு மட்டும் யூஸ் பண்றாங்க.
வெறும் கால்நடை வெறும் மாடுகள் இது எல்லாமே
கால்நடைத்துறையின் அமைச்சர்லாம் இருக்காங்க.
இருக்காங்க சார், இருக்காங்க இருக்காங்க.
ஆ, ஆ,
ஆனா பட் அப்படின்னு பார்க்கும்போது வெட்டினரி நல்லா தானே சார் செயல்பட்டு இருக்கு.
ஆ,
அதை நம்ம குறை சொல்ல முடியாது. வெட்டினரி வந்து ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நல்லா செயல்பட்டு இருக்கும். அந்த போன வாரம் கூட இந்த பொண்ணு என் ஆஃபீஸ்ல இருக்க பொண்ணுடைய பூனை சிக்கா இருந்தது, உடனே ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க.
ஆ,
அட்லீஸ்ட் அதையாவது பாக்குறாங்கல்ல சார். ஒரு இரநூறு முந்நூறு ரூபாய் நாங்க கொடுத்தா கூட நல்லா பாக்குறாங்களே.
ஆ. இப்போ இளைஞர்கள்லாம் இந்த டாக்டர் படிக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்களா?
ஆமா, கரெக்ட்.
வெட்டினரி டாக்டர் விருப்பப்படுறாங்களா?
நிறைய பேர் சார், நிறைய பேர்.
நான் டென்டல் கிளினிக் எங்க பார்த்தாலும் இருக்கு.
இல்ல சார், இது இது வந்து நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு அஞ்சு வருஷ காலமா சீட்டு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கடினமா இருக்கு வெட்டினரிக்கு.
ஆ, ஆ, இதை பாக்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சார், நிறைய வந்து இந்த மாதிரியான மிருக ஜீவன்களை அடிச்சு துரத்தாம உங்களால வந்து என்ற வந்து சாப்பாடோ அதுங்களுக்கு என்னவோ உண்டானது கொடுங்க. நம்மளால முயன்ற உதவி. ஏன்னா பசி வந்து இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுன்றோம், அதே போல பசி உள்ள மிருகங்களுக்கும் ஆகாரம் கொடுங்க. அது மாடா இருந்தாலும் பூனையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அடிச்சு துரத்தாம சின்ன வயசுல இருந்து குழந்தைகளை அப்படியே சொல்லி வளர்க்கணும் சார். இந்த மாதிரி குரூயல்டி டு அனிமல்ஸ் இருக்கக்கூடாது, அதுங்களோட பாசமா இருக்கணும், அன்பா இருக்கணும்னு நம்ம வந்து சொல்லி வளர்க்கணும். அதுக்குன்னு வந்து நாய்களை வந்து கடிக்குது வைக்குது மனுஷனை கடிக்கக்கூடாது, அதையும் நம்ம பார்க்கணும். அது வந்து வளரும் போதே எப்படின்னு பார்த்து நம்ம வந்து அதுங்களுக்கு நல்லது செய்யணுமே தவிர அதுங்க நம்மளுக்கு கெடுதல் செய்யற மாதிரி நம்ம வந்து நடக்கக்கூடாது.